கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வார்த்தை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல உங்களுக்காக ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து கடந்து வர பாதையில வந்து நான் படிச்சேன். இது அது அவங்க தொடக்கமே அதுல பார்த்து வசனம் சொல்லப்பட்டிருக்கு, சபையார்கள் தான் தொடங்குது. அதனால நம்ம சபைக்கு இது தெரியணும். பாருங்க, யாத்திராகமம் 16:1 சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சபையார்கள் அது இஸ்ரவேல் ஜனங்களா சொல்லியிருக்குதே, எனக்கு என்ன அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, அது யாருக்கா சொல்லப்பட்டது எனக்கு இல்ல அப்படின்னு நீங்க நினைக்க கூடாதுல. இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நீங்க வந்து இஸ்ரவேல் புத்திரர்கள் தானே, ஆபிரகாம் சந்ததி தானே. ஆபிரகாம் சந்ததி சொன்னா நீங்க வந்து ஆபிரகாமோட பிள்ளைகளா இருக்கீங்கன்னா அப்படின்னு சொன்னா ஆபிரகாமோட பிள்ளைங்கன்னா நீங்க விசுவாசிங்க. அவர் விசுவாசிகள் தகப்பன். அப்ப அவரோட நீங்க விசுவாசியா இருப்பீங்கன்னா ஆண்டவரை முழுமையா வந்து ஆபிரகாம் போல விசுவாசிக்கிற பிள்ளைகளா இருந்தா நீங்க அவரோட பிள்ளைகளை. நீங்க இப்ப சபையார்கள். இப்ப உங்க மத்தியில ஆண்டவர் அந்த வார்த்தைகளை கொடுக்கறதுக்கு எனக்கு ஏவுனாரு. இப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வந்து என்ன செய்யறாரு? நான் வசனம் வாசிக்கிறதுல கொஞ்சம் சுருக்கமா வரேன், எல்லாம் வாசிச்சா ரொம்ப நேரம் போகும். அதனால இப்ப இவங்களை நடத்தி வர பாதையில வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க? சாப்பாடு இல்லைன்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. சாப்பாடு இல்ல, நாங்க வந்து எகிப்துல இருந்திருந்தாக்கா நாங்க அப்படி சாப்பிட்டுருப்போம், இப்படி சாப்பிட்டுருப்போம் இருப்போம். வந்து அவங்க வெங்காயம் பூண்டு என்னமோ காயெல்லாம் சொல்றாங்க, அதை படிச்சு சொல்லணும். இப்ப இதெல்லாம் நாங்க சாப்பிட்டுருப்போம். நீ வந்து எனக்கு அவங்க வந்து என்ன செய்யற, மோசேயை பார்த்து சொல்றாரு, எங்களை கொல்றதுக்கு என்ன பண்ற, கூட்டிட்டு வர அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் மோசேயை பார்த்து என்ன செய்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. இப்ப இந்த மோசே வந்து வனாந்தரமான வழியில தான் என்ன பண்றாரு, கூட்டிட்டு வர்றாரு. வனாந்தரமான பாதைன்னு சொன்னாக்க, வனாந்தரமான பாதைன்னு சொன்னா யாரும் உதவி இருக்காது, சாப்பாடு இருக்காது, கடை இருக்காது, கடத்தை இருக்காது, இவங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. வனாந்தரமான பாதைகள். இப்ப நீங்க கூட என்ன செய்யலாம், நீங்களும் அப்படிப்பட்ட உங்களோட வாழ்க்கையும் வனாந்தரமான பாதையாக இருக்கும். இப்ப நீங்க என்ன செய்ய, இந்த இஸ்ரவேல் ஜனங்க மோசேயை பார்த்து முறுமுறுத்தது போல நீங்க பாசை பார்த்து நாங்க போயிட்டு வேலை பார்த்தாதான் எங்களுக்கு சாப்பாடு, நாங்க போயிட்டு சம்பாதிச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு, நாங்க ஆக்குனாதான் எங்களுக்கு சாப்பாடு, நீ என்ன பண்ற, எங்களை எப்ப பார்த்தாலும் தொல்லை கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க பாசத்தை முறுமுறுக்கிற போல அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்க வந்து என்ன செய்றாங்க, மோசேயை பார்த்து முறுமுறுத்தாங்க. பாருங்க, ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 16:2. அந்த வனாந்தரத்துல இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார்கள் எல்லாரும் மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்து, எப்ப பார்த்தாலும்.
பாசம் கூப்பிடுறாரு. ஆக்க விட மாட்டேங்கிறாரு, சாப்பிட விட மாட்டேங்கிறாரு, ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு. எல்லா நாளும் எல்லா நாளும் நாங்க கூப்பிடுறோம். சனிக்கிழமை வந்து உங்களை ஆயத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க. பகல் வந்து எல்லாம் சாயில்லாம வா, அல்லது என்ன செய்ய, புதன்கிழமை வந்து தேவனோட வசனத்தை கேளு, அது உனக்கு பிரயோஜனமா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் என்ன செய்யாத, தயவு செய்து விட்டுறாத, தேவ சமூகத்துல வந்து அப்படின்னு சொல்றோம். இதான் நாங்க சொல்றது. எல்லா நாளும் நீங்க எங்களோட வந்திருந்தா நாங்க வந்து நாங்க ஆண்டவராகிய இதே கர்த்தர் வந்து என்ன, பிதா மோசே வந்து என்ன செய்தாரு? வானத்திலிருந்து மன்னாவை அனுப்பினார். இப்ப நம்ம அதை வாசிக்க போறோம். இப்ப அவங்க நடந்து வர பாதையில வந்து என்ன செய்றாங்க? சாப்பாடு கிடைக்கல என்ன முறுமுறுக்கிறாங்க. முறுமுறுத்த உடனே அப்ப வந்து மோசே என்ன பண்றாரு? ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாரு. ஆண்டவரே, நீங்கள் அல்லவா அந்த ஜனங்களை நடத்திட்டு போக சொன்னீங்க, நான் நடத்திட்டு வரேன், இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கலையே, நான் சாப்பாடு எங்க இருந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மோசே வந்து என்ன செய்றாரு? ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்றாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, சரி, நான் அடுத்து நான் நம்ம வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்க தேவனோட மகிமையை காண்பீங்க. விடிய காலத்துல அது 7வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. விடிய காலத்தில் கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். கர்த்தருக்கு விரோதமான உங்க முறுமுறுப்புகளை அவர் கேட்டார். நீங்க எங்களுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறதற்கு நாங்க எம்மாத்திரம் என்றார்கள். மோசே ஆரோன் என்ன செய்றாங்க? நீங்க எங்களுக்கு விரோதமா முறுமுறுத்தீங்க, நாங்க எம்மாத்திரம், நீங்க ஆண்டவருக்கு விரோதமா முறுமுறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க? விடிய காலத்துல ஆண்டவரோட மகிமையை காண்பியா, அதாவது ஆண்டவரோட வல்லமையை காண்பியா, ஆண்டவருடைய மகத்துவத்தை நீங்க பார்க்க போறியா, ஆண்டவர் யார் உங்களுக்கு காட்ட போறாருன்னு சொல்லி அவர் வந்து என்ன செய்றாரு? இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆலோசனையாக எடுத்து சொல்றாரு, தைரியப்படுத்துறாரு. அந்த ஆண்டவர் இருக்கிறார், நம்ம பதில் செய்வார்னு சொல்லி அவங்களை தைரியப்படுத்தி எடுத்து பேசுறாரு. பேசிட்டு வந்து விடிய காலம் என்ன நடக்குதுன்னு சொன்னாக்க, அடுத்து 14 வாசிக்கிறேன். பெய்திருந்த பனி நீங்கின பின்பு இதோ வனாந்தரத்தின் மீத எங்கும் உச்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியதனையாக தரையில மேல் கிடந்தது. அப்படி அதுனா இது எப்படின்னா, ஒரு சிறிய சிறிய அந்த பனி பெஞ்சிருக்கும். அந்த பனியை சில வேளை நம்ம பக்கம் தான் பார்த்தோம்னா இந்த வயக்காட்டு பகுதியில அந்த கடலை ஏதாவது போட்டிருக்கிற இடங்களை போய் பார்த்தோம்னா, நான் பார்த்திருக்கிறேன், பனி ஒரு மாதிரி மூடி இருக்கும். பனி பெஞ்சு ஒரு மாதிரி மழை கட்டி இருக்கும் போல இருக்கும். இப்ப அதாட்டம் அது வந்து பேஞ்சு என்ன செய்திருக்காங்க, பெரிய பெரிய ஏதாவது பேஞ்சு அப்படியே அப்படியே வந்து மூடி இருக்கு. மூடி இருக்கிறத நீங்க பார்த்தா அது அதுக்கடையில பார்த்தா வந்து என்ன செய்யுது, கொத்தமல்லி அளவுன்னு அது சொல்றாங்க. வந்து சரித்திரபூர்வமா வந்து ஊழியக்காரங்க எடுத்து பேசுறாங்க. கொத்தமல்லி அளவுல, கொத்தமல்லி தெரியுமா, தனியா நம்ம வாங்கி அரைக்கிறோம்னா தனியா அந்த அளவுல கிடைக்குமா. அதை வந்து என்ன செய்யறாங்க, சேர்த்து வந்து இங்க வந்து அடையாளம் தட்டி சாப்பிட்டா அது வந்து பயங்கரமான நல்லா டேஸ்டா இருக்குமா. தேனிலும் மதுரை போல நல்லா தேனுக்கு ஒப்பான நல்லா ஒரு ருசியாக அவ்வளவு டேஸ்டா இருக்குமா. அதை வந்து என்ன செய்யறாங்க? இடிச்சு இங்க அடையாளம் சுட்டு எல்லாருமே சாப்பிடுறாங்க. இதை இவர் சொல்றாரு, பிதா சொல்றாரு, என்ன செய்யறாரு? நீங்க வந்து என்ன செய்யலாம், வாரத்துல 6 நாள் மட்டும் வந்து என்ன செய்யலாம், நீங்க சேர்க்கலாம். நீங்க ஏழாவது நாள் என்ன செய்யக்கூடாது, வெளியில போகக்கூடாது. இந்த 6 நாள் வந்து ஒரு அளவுக்கு தான் சேர்க்கணும். உங்க குடும்பத்துல உள்ள அளவுக்கு, உங்க குடும்பத்தின் அளவு பிள்ளைகள் எவ்வளவு அளவு இருக்கீங்களோ அது ஓவர்னு சொல்லப்பட்டிருக்க அப்படின்னா படி அளவா இருக்கும், சில விட மரக்க அளவா இருக்கும். உங்க குடும்பத்துக்கு ஏற்ற போல சேர்த்துக்க அப்படின்னு. இப்ப இது மிஞ்சி சேர்த்தீங்கன்னா என்ன செய்யலாம், கெட்டு போயிடும் அப்படின்னா சொல்றாங்க. இது என்ன செய்யறாங்க, சிலர் வந்து அதிகமா சேர்க்கிறாங்க, சிலர் கொஞ்சமா சேர்க்கிறாங்க. ஆனா அதிகமா சேர்த்தவங்களுக்கு குறைவும் இல்லை, குறைவா சேர்த்தவங்களுக்கு நிறைவும் இல்லை. அங்க அளந்து பார்த்தா அப்படி ஒரு அளவு தான் இங்க நடக்குது. அடுத்து இன்னொரு இடத்துல பாக்குறோம். இந்த நான் சொல்ல வந்த வசனம் 23ல இருந்து வாசிக்கிறேன். 23, 24, 25 வாசிக்கிறேன். அவன் அவர்களை நோக்கி, கர்த்தர் சொன்னது இதுதான், நாளைக்கு கர்த்தருக்குரிய பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே நீங்க சுட வேண்டியதை சுட்டு, வேவிக்க வேண்டியதை வேவித்து மீதியா இருக்கிறதெல்லாம் நாளை மட்டும் உங்களுக்காக வைத்து வைங்க என்றான். அப்படின்னா நீங்க என்ன பண்றாங்கன்னா, வந்து இந்த நாளைக்கு ஆராதனை கர்த்தருடைய நாள் வரப்போகுதுன்னு சொன்னாக்கா இன்னைக்கு கூடுதலா சேர்க்கிறாங்க. அதை சேர்த்து கொண்டாந்து வைக்கிறாங்க. அந்த நாளைக்கு மட்டும், அந்த பரிசுத்த நாள், அந்த ஓய்வு நாளுக்கு மட்டும் என்ன செய்யுது, இது கெடாமல் இருக்குது. வாசிக்கிறேன் 24. மோசே கட்டளையிட்டபடியே அதை மறுநாள் வரைக்கும் வைத்து வைத்தார்கள். அப்பொழுது அது நாறவும் இல்லை, அதுல பூச்சி பிடிக்கவும் இல்லை. அப்பொழுது மோசே, அதை இன்றைக்கு புசியுங்கள், இன்று கர்த்தருக்குரிய ஓய்வு நாள், இன்று நீங்க அதை வெளியிலே காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இது முந்தி சொல்லப்பட்டிருக்கிற சொல்றாரு, ஆண்டவர் சொல்றாரு, இவங்க செய்து பாக்குறாங்க. நாளைக்கு சேர்த்து சேர்க்கிற எல்லார் வீட்டுலயுமே அது என்ன செய்யுது, கெட்டு போகுது, நாறி போகுது, பூச்சி பிடிக்குது. இது என்ன செய்யுது, இந்த மன்னா ஆண்டவர் உங்களுக்காக உங்களை சாப்பிடறதுக்கு கொடுக்குற அந்த மன்னா இந்த மற்ற நாள்ல அந்த திங்க செவ்வாய் புதன் இப்படிப்பட்ட நாட்கள்ல நாளைக்கு சேர்த்து பைபிள் எத்தனை பேர் படிக்கிறீங்களா, என்ன பண்றீங்களா, எல்லாம் பைபிளை தூக்கிட்டு வரியா, பைபிளை தூக்கிட்டு போறீங்க, பைபிளை படிக்கணும். வந்து இந்த திங்க செவ்வாய் மற்ற நாட்கள் எல்லாம் என்ன செய்யுது, சேர்த்தாக்கா அடுத்த நாள் சேர்த்தா கெட்டு போகுது, பூச்சி பிடிக்குது. ஆனா ஓய்வு நாளுக்கு மட்டும் அதை நீங்க முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய வார்த்தை. ஓய்வு நாளுக்கு மட்டும் நாளைக்கு அங்க புறக்க போக முடியாது, தேவ சமூகத்துல இருக்கணும், ஆண்டவரை ஆராதிக்கணும். அந்த நாளுக்காக என்ன செய்யறாங்க, இன்னைக்கு சேர்த்து புரக்குறாங்க, அதை சேர்த்து வைக்கிறாங்க. நாளைக்காகவும் சேர்த்து இன்னைக்கு இடிச்சு வந்து என்ன செய்யறாங்க, அப்பம் சுட்டு வைக்கிறாங்க. கவனிங்க, தூங்காதீங்க. தூங்கிட்டீங்கன்னா என்ன செய்வீங்க, ஆசீர்வாதத்தை இழந்துருவீங்க. நாளைக்கு சேர்த்து என்ன செய்றாங்க, பரிசுத்த நாள் அந்த ஆராதிக்கிற அந்த நாளைக்கு நம்ம போகணும், இதெல்லாம் நம்ம செய்துட்டு இருக்க முடியாது, பொறுக்க முடியாது, இடிக்க முடியாது, சுட முடியாது, டைம் இல்ல. ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய நாள் சொல்லி வச்சாங்க. சேர்த்து செய்து வைக்கிறதுனால அந்த நாள் மட்டும் அது வந்து என்ன செய்யல, கெட மாட்டேங்குது. அது பூச்சி பிடிக்கல, நாரல, எதுவும் இல்லாதபடி அப்படியே ஃப்ரெஷ்ஷா அப்ப சுட்டது போல இருக்கு. போட்டு என்ன செய்றாங்க, அவங்க சாப்பிட வேண்டிய கடமை தான் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். அப்ப இதுல என்ன உங்களுக்கு புரியுது பாருங்க. அப்ப கர்த்தருடைய நாள் வந்து எவ்வளவு முக்கியமான நாளா தெரியுது. அந்த நாளைக்கு வேண்டிய ஆகாரத்தை அவர் வந்து முந்தின நாளே சேர்த்து உங்களுக்கு கொடுத்துறாரு. யோசிச்சு பாருங்க. அப்ப அவர் முந்தின நாள் சேர்த்து கொடுக்கறதுனால அது வந்து என்ன செய்யல, அது கெடாதபடி ஆண்டவர் பாதுகாக்கிறார். அதுல பூச்சி பிடிக்கல, நாரெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களா வந்து ஆண்டவரோட நாளை நீங்க கட்டடிச்சிட்டு, நான் சம்பாதிச்சதான் எனக்கு சாப்பாடு, நான் வந்து அப்பம் சுட்டதான் எனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி, அதே போல நீங்களா வந்து மகிமையை தேடி கொண்டு, நீங்களா நல்ல பேரை சம்பாதிச்சு கொண்டு வந்து எல்லாரும் வந்து நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையா இருக்கணும், நல்லா இருக்கணும், என்ன பாராட்டணும், என்ன புகழணும், நாளைக்கு இன்னைக்கு எனக்கு வந்து சொந்தம் வேணும், சொந்தக்காரன் வேணும், ரத்த சம்பந்தம் வேணும், அங்காளி வேணும், பங்காளி வேணும், மாமன் வேணும், மச்சான் வேணும், எல்லா சொந்தம் வேணும்னு சொல்லிட்டு நீங்களா தேடி பண்ணிடலாம். இது வந்து அந்த கர்த்தருடைய நாளை நீங்க அலட்சியம் பண்ணிட்டு அன்னைக்கு போறதுனால உங்க வாழ்க்கை, உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா சபிக்கப்பட்டதாக நாறிதான் போகும். நீங்க கேட்டாலும் கேளுங்க, கேட்காட்டி போங்க, வசனம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு நீங்க போறது எல்லாமே தோல்வியா தான் இருக்கும். நீங்க துக்கத்தோட தான் திரும்பி வருவீங்க, அது சமாதானமாவே இருக்காது. அந்த நீங்க கட்டடிக்காதபடி இந்த நாளை நீங்க கட்டடிக்காதபடி தேவ சமூகத்துல இருப்பீங்கன்னு சொன்னாக்க ஆண்டவர் அதுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் தருவார். ஏன் என் பிள்ளை என்ன நம்பி தேவ சமூகத்துல, என் சமூகத்துல வந்து உட்கார்ந்துட்டான், நான் தான் அவளை ஆசீர்வதிக்கணும், வேற வழி இல்லை. அவ பலவீனத்தோட போறா, அவ ஆக முடியாம இருக்கிறா. நான் அவளுக்கு ஏதாவது ஒரு வழி யாருக்கிட்ட முடியாது, காக்கா கிட்டாவது அவளுக்கு ஆகாரத்தை நான் கொடுத்து விடணும். அவ பலவீனம் எனக்கு தான் தெரியும். உங்க மேல ஆண்டவர் மனது உருவார். உங்களுக்காக ஆண்டவர் வந்து என்ன செய்வாரு? ஆசீர்வாதத்தை யாராவது கொண்டு அனுப்பி விடுவார். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்க அந்த நாளை என்ன செய்யக்கூடாது, கட்டடிக்க. நீங்களா வந்து சம்பாதிக்கணும், நல்ல பேர் சம்பாதிக்கணும்னா நீங்களா அதை வந்து எல்லாம் செஞ்சுக்கணும்னு சொன்னாக்கா, இந்த ஆண்டவர் சொன்ன வார்த்தைப்படி அந்த நாள்ல நீங்க அந்த நாளை கட்டடிச்சு போற எல்லா நாளுமே என்ன செய்யணும், ஆசீர்வாதமாக இருக்காது, உங்களுக்கு வேதனையா தான் இருக்கும். பாஸ்டர் வந்து நேரத்துக்கு முன்னால சொன்னாங்க, நாங்க வந்து வெள்ளிக்கிழமை அந்த எங்களோட தனி ஜெபம், பாஸ்டர் தனியா வந்து அங்கே வெளியில உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவாங்க. நான் அந்த இடத்துல வந்து ஆண்டவருடைய இருக்கிறோம், ஐயா ஆண்டவரேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு சத்தம் போட்டு உட்கார்ந்துருப்பேன். சனிக்கிழமை சபையா கூடி வந்து ஆராதிக்கிற ஜெபம், ஏதோ ஒரு 10 பேருக்குள்ள வருவீங்க அன்னைக்கு பார்த்து, அன்னைக்கு உங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ற நாளும் இந்த அதாட்ட ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நாள். இந்த 3 நாள் ஏதாவது என்னதான் ஒரு அவசரமான வேலையா இருந்தாலும் சரி, நாங்க போகவே மாட்டோம். போனா நாங்கள் படுதோல்வி அடைஞ்சு திரும்ப வருவோம், வெக்கப்பட்டு தான் போய் திரும்ப வருவோம். அந்த காரியம் நடக்கவே நடக்காது. நாங்க எங்களோட அனுபவத்துல நான் சொல்றேன், உங்களுக்கு எப்படியே தெரியல. உங்களுக்கு நிறைவேறதுன்னா ஏதோ வந்து நீங்க நல்லதான் வரீங்கன்னா அப்ப பிசாசான பக்கத்துல இருக்கிறான், கொண்டு போறதுக்கு ரெடியா இருக்கிறான்னு அர்த்தம். அதனால வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்லல, அந்த நாள் வந்து என்ன செய்யும்? கெட்ட நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாவே இருக்கும். அதனால நீங்க முயற்சி எடுத்து இருங்கன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நீங்க ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. வந்து நான் கேள்விப்பட்டேன், ஒரு சகோதரன் ஒரு சாட்சி இருந்ததாமா நான் கேள்விப்பட்டேன். அவர் கர்த்தருடைய ஊழியத்துக்கு போயிட்டு ஆராதனை போயிட்டு ஊழியங்களுக்கு போயிட்டு ராத்திரி வந்து படுத்தாராம். சாப்பாடு கிடையாதான், வீட்டுல ஆள் இல்லையா, நல்லா தூங்கி இருந்தாராம். அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லணும்னு பார்த்தேன், சொல்லல. ஒருத்தர் வந்து என்ன செஞ்சாரு, வீட்டுல பிரியாணி இருந்துச்சான். அவர் தெரிஞ்ச அவர் நம்ம நம்பரு கொண்டு வந்து தட்டி எழுப்பாண்ணா சாப்பிடுங்க எழுப்புங்கண்ணா அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டு போயிட்டாராம். அவர் போயாச்சு. பொழுது முடிஞ்சு பார்த்தாரு. இவர் நினைச்சாராம், ராத்திரி வந்து படுத்தேன், இப்பதான் எழுந்திருக்கிறேன், ரொம்ப டயர்டாயிடுச்சு, எனக்கு சாப்பாடு கூட யாரும் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இவர் நினைச்சிட்டு எழுப்பினாராம். அடுத்து கொஞ்ச நேரம் சென்று அந்த தம்பி வந்து, அண்ணா எப்படிண்ணா எழுப்பிட்டீங்களா, நல்லா பிரியாணி நல்லா நல்லா இருந்துச்சு. ஏய், நான் எப்படா சாப்பிட்டேன் பிரியாணி, நானே கொஞ்சம் படுத்து இப்பதான் நான் எழுப்பியிருக்கிறேன், நான் இங்கே சாப்பிட்டேன் பிரியாணி, நானே டயர்ட் எழுப்பியிருக்கிறேன். அண்ணா அந்த அளவுக்கு தூங்கி இருக்கிறீங்களா அண்ணா, நீங்க சாப்பிட்ட பிரியாணி சிக்கன் பிரியாணினா சுட சுட கொண்டு வந்தேனா. அப்படியா? ஏய், நான் சாப்பிட்டு கிடையவே இல்லடா, இந்த பாரு, இந்த பிளேட்ல வந்து இலை இருக்குது, இந்த நீ சாப்பிட்ட மீதெல்லாம் இருக்குது, நீ தான் தூக்கி வந்து போட்டு கழுவணும். அப்படியா? பாருங்க, ஏசப்பா எப்படி நல்லவர். அவருக்காக அவங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது அவரோட பிள்ளைகளை ஆண்டவர் கைவிட மாட்டாரு. அவங்க பிறகு அவருக்கு தெரியும், உங்களுடைய கஷ்டம் அவருக்கு தெரியும். வனாந்தரமான பாதையா இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து உங்களுக்கு மன்னாவை கொடுக்க அவருக்கு வல்லமை உண்டு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்து அவர் உங்களுக்கு போசனத்தை கொடுப்பார். உங்களுக்கு ஏற்ற போல ஆண்டவர் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவர் நம்புங்க. இந்த 3 நாளே ஆண்டவர் கட்டளைக்கு அதை முடிஞ்ச மட்டும் தேவ சமூகத்தில் இருக்க முயற்சி எடுக்க ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.